வெல்லட்டும், சிறக்கட்டும். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, என்னாச்சு, என்னாச்சு? நீங்கள் சொன்ன வாக்குறுதி, தேர்தல் கால வாக்குறுதி என்னாச்சு, என்னாச்சு? தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிடு, வழங்கிடு. சத்துணவு ஊழியர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கிடு, வழங்கிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிடு, வழங்கிடு. சத்துணவு ஊழியர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் 9000 வழங்கிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, போதுமா, போதுமா? ஓய்வூதியம் 2000, ஓய்வூதியம் 2000 போதுமா, போதுமா? நிரப்பிடு, நிரப்பிடு. சத்துணவு திட்டத்தில் காலி பணிகளை நிரப்பிடு, காலி பணிகளை நிரப்பிடு. இணைத்திடு, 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 இணைத்திடு. காலை உணவு திட்டத்தை சத்துணவு திட்டத்தோடு இணைத்திடு, இணைத்திடு. வழங்கிடு, வழங்கிடு. காலமுறை ஓய்வூதியம். வாழ்வாதாரத்துக்கான வாழ்க்கைக்கான ஊதியம், ஓய்வுக்கு பின்னால் பிழைப்புக்கான ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்று 40 ஆண்டு காலமாக இந்த திட்டம் துவங்கி 85 இருந்து 82 85 இந்த நம்முடைய தமிழ்நாடு சத்துணவு சங்கம் உருவானதிலிருந்து 40 ஆண்டு காலமாக போராடி இன்னைக்கு நம்ம பொன்விழா ஆண்டை கொண்டாடக்கூடிய அளவில் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். இருந்தாலும் எந்த அரசாங்கம் வந்தாலும் நம்முடைய கோரிக்கைகளை முழுமையாக கவனம் செலுத்தி இந்த ஊழியர்களுடைய வாழ்வாதார கோரிக்கையை நிறைவேற்றி தராம இழுத்தடிப்பு நிலைமையிலே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்களில் நம்முடைய அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாநில மாநாட்டுக்கும் நம்முடைய போராட்ட களத்துக்கும் வந்து தற்போதைய முதல்வர் இருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தேர்தல் கால வாக்குறுதியில இந்த சத்துணவு ஊழியர்களுடைய 40 ஆண்டு கோரிக்கையை நாங்கள் நிறைவேற்றி தருவோம்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்லாமல் நம்முடைய போராட்ட களத்திலேயே வந்து கழக ஆட்சி வந்த உடனே அதை நிறைவேற்றி தருவோம்னு சொல்லி சொன்ன வாக்குறுதியின் அடிப்படையில் மட்டுமில்லை, கடந்த சென்னையில் நடந்த 72 மணி நேர பட்டினி போராட்டத்தில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் கூடிக்கொண்ட அந்த கூட்டத்தில் நம்முடைய துறை மாண்புமிகு துறை அமைச்சர் அவர்களும் நம்முடைய துறை செயலாளர் டைரக்டர் அவர்களும் வந்து உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி தரப்படும் சொன்ன அந்த வாக்குறுதியை இதுவரைக்கும் நிறைவேற்றலை. அந்த தேர்தல் கால வாக்குறுதியும் பட்டினி போராட்டத்தில் நமக்கு கொடுத்த வாக்குறுதியும் நிறைவேற்றி தர வேண்டும் என்று சொல்லி.
தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தின் சார்பாக இன்றைய தினம் நம்முடைய உடலை வருத்திக் கொண்டு உண்ணாவிரத போராட்டம் என்ற அறப்போராட்டத்தை நம்ம இன்னைக்கு களத்தில் இறங்கியிருக்கோம். 38 மாவட்டங்களில் இந்த இயக்கம் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த இயக்கத்தை நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்தில் நடக்கக்கூடிய இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நம்மளோட மாவட்ட தலைவர்.
சத்துணவு சங்க மாநில மைய முடிவின்படி இன்றைக்கு தமிழகம் முழுவதும் தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்ற வலியுறுத்தி அனைத்து மாவட்ட தலைநகர்களிலும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக தூத்துக்குடியில் அந்த உண்ணாவிரத போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா காவல்துறைக்கு ஒரு வேண்டுகோள் இந்த பத்திரிகை செய்தி மூலம் நம்ம வைக்க வேண்டியிருக்கு. ஏன்னா சட்டம் வந்து தமிழ்நாடு முழுக்க எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான். ஆனால் திருநெல்வேலி ரேஞ்சுக்கு மட்டும் நாங்கள் உண்ணாவிரதத்துக்கு இப்போ அனுமதி கிடையாது அப்படின்னு காவல்துறை இப்போ நேரத்துலேருந்து ஒரே தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் அதை தாண்டி தான் இன்றைக்கி உண்ணாவிரத போராட்டம் இடத்துல நடத்த போகிறோம். ஏன்னா காவல்துறை கைது பண்ணுவாங்க. கைது பண்ணாலும் நாங்கள் உன் கைதுக்கு தயாராக தான் அன்றைக்கி வந்திருக்கோம் நாங்கள் எல்லாருமே. ஏன்னா வந்து தமிழ்நாடு முழுக்க சட்ட ஒழுங்கு எல்லாத்துக்கும் ஒரே டிஜிபி தான் சென்னையிலேருந்து வழிகாட்டிக்கிட்டு இருக்காரு. ஆனால் தூத்துக்குடிக்கு மட்டும் இந்த நெல்லை டிஜிக்கு மட்டும் வேறு வழிகாட்டல் யாரும் பண்ணுறாங்களா என்னன்னு எங்களுக்கு தெரியல. அது காவல்துறை புரிஞ்சுக்கிட்டா நல்லதுன்னு நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மேலே தெரிஞ்சுக்கொள்கிறோம். அதே மாதிரி தேர்தல் நேரத்தில் தமிழக முதல்வர் என்ன சொன்னாருன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே நாங்கள் சத்துணவுடைய வரையறுக்கப்பட்ட காலமுறை வந்து முழுமையான ஓய்வூதியம் வழங்குவோம் அப்படின்னு சொல்லி மட்டும் இல்லாமல் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் எல்லா இடங்களையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தேர்தல் மேனுஃபேக்சரில் கூட அந்த இது கொண்டிருக்காங்க. ஆனால் இன்றைக்கு 3.5 ஆண்டுகள் நிறைவேற்று 4வது ஆண்டு அடியெடுத்து வைக்கக்கூடிய நேரத்தில் கூட ஒரு சின்ன துரும்ப கூட அந்த தமிழக அரசாங்கம் இன்னைக்கு வரைக்கும் அசைச்சு கூட பார்க்கல. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு விலைவாசி விண்ண முட்டுக்கின்ற அளவில் 2000 ரூபா ஓய்வூதியம் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 67 ரூபா தான் வருது. இந்த 67 ரூபா ஓய்வூதியத்தை வச்சு எப்படி ஒருத்தன் ரிட்டையர்டுக்கு கூட குடும்பம் நடத்த முடியும் அப்படிங்கிற விஷயத்த நம்முடைய செக்ரட்டரி, சத்துணவு சங்கத்துடைய செக்ரட்டரி, டைரக்டர், நம்முடைய மினிஸ்டர் வரைக்கும் தெளிவு பண்ணியாச்சு. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பைசா கூட உயர்த்தலை. கிட்டத்தட்ட தமிழகத்தில் 1,29,000 பேர் பணிபுரியக்கூடிய இடத்துல இன்றைக்கு 60,000 காலி பணியிடம், 69,000 காலி பணியிடம் சத்துணவு திட்டத்தில் இருக்கு. ஒவ்வொரு அமைப்பாளரும் 5 மையம், 6 மையம், 7 மையம் பார்த்து மிக சிரமத்துக்குள்ள சாப்பாடு பொங்கி குழந்தைகளுக்கு கொடுக்க முடியாத சூழ்நிலையில இன்றைக்கு இந்த திட்டத்தை இந்த அரசாங்கம் நடத்திக்கிட்டு இருக்கு. காலி பணியிடத்தை நிரப்புங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் தமிழக முதல்வராக நம்ம துறை அமைச்சரோ இதுக்கான நடவடிக்கை எதுவுமே எடுக்கல. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் இந்த திட்டத்தை தொய்வில்லாமல் நடத்துகிறாங்கன்னா அந்த சத்துணவு ஊழியர்கள் சொந்த காசை செலவழித்து தான் இதை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதன் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்வது, காலி பணியிடத்தை உடனடியாக நிரப்பணும், சத்துணவு ஊழியர்களுக்கு ஒரு முழு நேர அரசு ஊழியராக்கி வரையறுக்கப்பட்ட கால முறை ஊதியம், முறையான ஓய்வூதியம் கொடுக்கணும். அதே மாதிரி காலை சிற்றுண்டி திட்டத்தை இந்த சத்துணவு ஊழியர்களை கொண்டே தொடர்ந்து நடத்துவதற்கான நடவடிக்கையை அரசாங்கம் எடுக்கணும்னு சொல்லி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
உங்க பேர் என்னாச்சு?
தமிழரசன், மாநில துணைத் தலைவர்.
சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நாங்கள் ரெண்டு பேர் பேசிக்கிறோம். பேசுகிற பேர் அரெஸ்ட் பண்ணுங்க, ஒத்துழைக்கும். இல்லைன்னா அப்போ உண்மையில அப்புறம் வேற மாதிரி தான் சார் போவோம்.
சார், நாங்கள் ஒத்துழைக்க இல்லைன்னு சொல்லலையே.
வரமாட்டோம்னு சொல்லுவோம். என்ன செய்யணும் நீங்கள் செய்வீங்க. கண்டிப்பாக சார், அப்படிதான் சார் பேசுவோம். கண்டிப்பாக பேசுவோம் சார். என்ன சார் சொல்லுங்க. நான் சொல்கிறேன் உங்களுக்கு, ரெண்டு பேர் பேசுறதுக்கு அலோவ் பண்ண மாட்டீங்கன்னா அப்படி சார்? முதல்ல அவங்களுக்கு நாங்கள் எங்களோட இதை எக்ஸ்பிளைன் பண்ணணும்ல. முதல்ல போராட்டம் வந்தவங்களுக்கு எங்களோட கோரிக்கையை முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணணும்ல.
ரெண்டு மூணு பேர் பேசிக்கிறோம் சார்.
நம்ம எல்லாரும் இன்னும் ஒற்றுமையா
இல்லை சார்,
செய்தி
வந்தாலும் பரவாயில்ல, நம்ம கோரிக்கைக்காக இருப்போம்னு சொல்லி எல்லாரும் இருந்து இதை நடத்தணும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். கண்டிப்பா அதுதான் சார், ஆர்ப்பாட்டம் எங்களோட உரிமை சார். அது ஒண்ணுமே செய்ய முடியாது. கண்டிப்பா உரிமை, உண்ணாவிரத உரிமை தான், எல்லாமே உரிமை தான்.
தோழர்கள் அனைவரும்
கோரிக்கை மட்டும் சொல்ல வேண்டிய பேசிட்டு அப்படியே சொல்லலையே.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய மாநில மைய முடிவின்படி
சார், கோரிக்கை எதுக்காக கூடி இருக்கோம் தெரியும், எதுக்காக கூடி இருக்காங்கிறது தெரிய மாட்டேங்குது. எதுக்காக கூடி இருக்காங்க? ஒரு சார், நம்ம ஒத்துழைப்பு சொல்லலாம். இங்க இருந்தாலும் உண்ணாவிரலாம், எங்க இருந்தாலும் அங்க உண்ணாவிரம்.
ஒன்றும் இல்ல, தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்துடைய மாவட்ட செயலாளர், மாவட்ட துணைத் தலைவர்கள் அறிவிச்சு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க சொல்லக்கூடிய அனைத்து திட்டங்களையும் தமிழ்நாடு முழுக்க கொண்டு போகக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு செய்யணும் மட்டும்தான் நிதி இல்லை. அப்ப வரக்கூடிய நிதியெல்லாம் எங்க போகுது? வந்துகிட்டு இருக்க நிதியெல்லாம் எங்க போகுதுன்னு தெரியல. வரக்கூடிய நிதியெல்லாம் எங்க போகுது ஒண்ணுமே தெரியல. நிதி இல்ல, நிதி இல்ல, நிதி இல்ல. எவ்வளவு நாள் தான் நிதி இல்லைன்னு சொல்றீங்க? சட்டமன்றத்திலே அறிவிச்சிட்டாரு நம்முடைய நிதி அமைச்சர், இப்ப அறிவிச்சிட்டாரு, நிதி சரியாகி வருகிறது, நிதி சரியாகி வருகிறது, அரசுடைய கோரிக்கையெல்லாம் பரிசீலிக்கப்படும். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கல்வித்துறையில ஆய்வு கூட்டம் நடந்துச்சு. சமீபத்தில் கல்வித்துறை ஆய்வு கூட்டம் நடந்திருக்கு. ஆய்வு கூட்டத்தில் நம்முடைய முதலமைச்சர், துணை முதலமைச்சர் கலந்துக்கிட்டாங்க. முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு? நிதி சாராத கோரிக்கைகளை மட்டும் முன்னெடுத்து செய்யுங்க. இப்போ நிதி கோரிக்கை, நிதி சார்ந்த கோரிக்கை, நிதி சாராத கோரிக்கை ரெண்டா பிரிக்காங்க. இப்போ நிதி சார்ந்த கோரிக்கையை செய்ய வேண்டாம், நிதி சாராத கோரிக்கை செய்யணும்னா நாங்கள் வச்சிருக்கிற கோரிக்கை அத்தனையும் நிதி சார்ந்த கோரிக்கை. 40 ஆண்டு காலம் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய கோரிக்கையை செய்யணும்னா நிதி சார்ந்த கோரிக்கை, நிதி சாராத கோரிக்கைன்னா அப்ப இந்த அரசாங்கம் வந்து ஒரு கண்ணை வெண்ணையும் ஒரு கண்ணை சுண்ணாம்பு வச்சு பார்க்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு உருவாக்கி இருக்குன்னா நாம ஏற்றுக்கொள்ள முடியாது, கட்டாயம் ஏற்றுக்கொள்ள முடியாது. வரக்கூடிய காலங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாநில மாநாடு தூத்துக்குடியில டிசம்பர் 13, 14 நடக்கு. இந்த மாநாடு தான் யாரு பூனைக்கு மணி கட்டுறதை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற காலத்துல தான் இந்த மாநில மாநாடு தமிழ்நாடு அரசுக்கு மணி கட்டக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறது. முதலமைச்சரை மாநாட்டு கூப்பிட்டுருக்குமா? மாநாட்டு கூப்பிட்டுருக்கோம். முதலமைச்சர் வந்துட்டா அவருக்கு நல்லது. ஏன்னா ஆட்சி பொறுப்பேற்றோன்னா சென்னையில மாதவரத்தில் நடந்த மாநில மாநாட்டுக்கு முதலமைச்சர் வந்தார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சேக்டோஜியோ வாழ்வாதார கோரிக்கை மாநாட்டுக்கு முதலமைச்சர் வந்தாரு. வந்து என்ன சொல்லிட்டு போனாரு? நிதி நிலைமை சரியில்லாம இருக்கு, நிதி நிலைமை சரியான செஞ்சு தரோம் அப்படின்னு சொன்னாரு. கனிம வளங்கள் பாத்தீங்கன்னா தனியார்களுக்கெல்லாம் கனிம வளங்கள்லாம் கொள்ளையடிக்கப்பட்டு வருகிறது. அது அரசாங்கமே பராமரிக்கப்பட்டு அதுல வரக்கூடிய நிதியை உங்களுக்கு செய்வேன்னு சொன்ன முதலமைச்சர் இன்றைக்கு வரைக்கும் கனிம வளத்தை பத்தி ஏதாவது பேசுறாரா? எதுவுமே பேசல. அப்போ நம்முடைய மாநில மாநாட்டுக்கு முதலமைச்சர் வந்து நம்முடைய கோரிக்கை அறிவிச்சா அவருக்கு நல்லது. அறிவிக்க வைக்கலன்னா அந்த மாநாடு இந்த தமிழக அரசாங்கத்தை புரட்டி போடக்கூடிய மாநாடாக அருகில் தீர்மானத்தை நிறைவேற்றக்கூடிய வேலையை தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு பக்கபலமாக தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கமும் சத்துணவு ஊழியர்களும் இருந்து அந்த மாநாட்டை வெற்றியடை செய்து அந்த மாநாட்டின் மூலமாக நம்முடைய வரையறுக்கப்பட்ட ஊதியத்தையும் வரையறுக்கப்பட்ட அந்த பென்ஷனையும் பெறுவோம் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வெல்லட்டும், வெல்லட்டும், சத்துணவு ஊழியர் சங்கத்தின் உண்ணாவிரத போராட்டம், மாநிலம் தழுவிய போராட்டம். வெல்லட்டும், சிறக்கட்டும். தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிடு, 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 வழங்கிடு. சத்துணவு ஊழியர்களுக்கு, சத்துணவு ஊழியர்களுக்கு. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிடு, வழங்கிடு. சத்துணவு ஊழியர்களுக்கு காலமுறை ஊதியம், காலமுறை ஊதியம். என்னாச்சு, என்னாச்சு?